உலகத்தோட நிலப்பரப்புகள்ல அதிகமான பாலைவனங்களை கொண்ட நாடு தான் சவுதி அரேபியா. இந்த சவுதி அரேபியால எத்தனையோ முக்கியமான நகரங்கள் இருந்தாலும் பாலைவனங்களுக்கு நடுவுல மலைகளும் பள்ளத்தாக்குகளும் விவசாயம் பண்ணக்கூடிய நிலங்களும் இருக்கக்கூடிய ஒரு நகரம் தான் மதீனா நகரம். இஸ்லாமியர்களுடைய முக்கியமான புனித ஸ்தலங்களா இருக்கக்கூடிய மெக்கா, மதீனா, ஜெருசலேம்ல இரண்டாவது புனித தலம் தான் இந்த மதீனா நகரம். ஒரு காலத்துல சின்ன ஒரு நகரமா இருந்த மதீனா இன்னைக்கு உலகத்தோட முக்கியமான ஒரு நகரமா மாறும்னு அப்ப இருந்த மனிதர்கள் யாருமே நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. இதுவரைக்கும் பல ராஜ்யங்களால மதீனா ஆட்சி செய்யப்பட்டிருக்கு. இங்க பழமையான அரேபியர்கள் மட்டும் இல்லாம யூதர்களுடைய மூன்று முக்கியமான பிரிவுகளை சேர்ந்த மக்களும் வாழ்ந்திருக்காங்க. இப்போ அந்த மக்கள்லாம் எங்க போனாங்க? இஸ்லாமுக்கு முன்னாடி சிலைகளை வணங்கக்கூடிய அரபுகளும் யூத வழிபாட்டை பின்பற்றக்கூடிய மக்களும் வாழ்ந்த மதீனா நகரம் எப்படி இஸ்லாமிய அரசாங்கத்துடைய தலைநகரமா மாறுச்சு? மதீனா நகரம் எப்படி உருவானது? இங்க இருக்க மக்கள்லாம் எங்கிருந்து வந்தவங்க? அன்சாரிகள் அப்படின்னா யாரு? இன்னைக்கு இந்த மதீனா நகரம் எப்படி இருக்கு? இப்படி எல்லா சுவாரஸ்யமான விஷயங்களையும் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு இருக்க மதீனா பலாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி எத்ரிப் நகரம்னு சொல்லப்பட்டது. இந்த எத்ரிப் நகரத்துல ஆறாம் நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே பல இனங்களை சேர்ந்த மக்கள் வாழ்ந்திருக்காங்க. அதுலயும் அரேபிய பழங்குடி மக்களான பனு ஆஸ் பனு ஹராஜுங்கிற பழங்குடி மக்கள் தான் அதிகமா மதீனா நகரத்துல இருந்திருக்காங்க. இவங்க ஏமன் நாட்டுல இருந்து மதீனா நகரத்துக்கு வந்து இங்க விவசாயங்கள் பண்ணி வாழ்ந்ததா சொல்லப்படுது. ஆரம்ப காலங்கள்ல விவசாயத்துல ஈடுபட்ட இந்த மக்கள் அடுத்ததா வர்த்தகமும் பண்ண ஆரம்பிச்சாங்க. மற்ற அரேபியர்களை விட இந்த மக்கள் அதிகமான வர்த்தக தொழில ஈடுபட்டாங்க. மதீனால வாழ்ந்து வந்த இந்த மக்கள் சிலை வழிபாடு செய்யக்கூடிய மக்களா இருந்தாங்க. அதுலயும் முக்கியமா லா துசா போன்ற குறைசிகளால வணங்கப்பட்ட அதே கடவுள்களை தான் அப்போ மதீனால வாழ்ந்த இந்த மக்களும் வணங்குனாங்க. இந்த பனு ஆஸ் பனு கராஜுங்கிற மக்களுக்கும் மதீனாவுடைய அன்சாரி மக்களுக்கும் முக்கியமான தொடர்பு இருக்கு. இந்த அன்சாரி மக்கள் வேற யாரும் இல்ல, பனு ஆஸ் பனு கராஜுங்கிற அரேபிய பழங்குடி மக்கள்ல இருந்து வந்தவங்க தான் இந்த அன்சாரி மக்கள். பல கடவுள்களை வணங்கிட்டு வந்த இந்த மக்கள் கூடயே தான் யூதர்களுடைய மூன்று பிரிவை சேர்ந்த மக்களும் மதீனால வாழ்ந்துட்டு வந்தாங்க. மதீனால அரேபிய பழங்குடி மக்கள் மட்டும் இல்லாம யூதர்களுமே இருந்திருக்காங்க. பனு கனுக்கா, பனு நாதிர், பனு குரைசா போன்ற மூன்று பிரிவை சேர்ந்த யூதர்கள் மதீனா நகரத்துல வாழ்ந்திருக்காங்க. இந்த யூதர்கள்லாம் எப்படி மதீனாக்கு வந்தாங்கன்னா, பாபிலோனியர்கள் ரோமர்களுடைய படையெடுப்பு காலங்கள்லாம் இந்த மக்கள் அரேபியாவுடைய மதீனா நகரத்துல வந்து தங்க ஆரம்பிச்சாங்க. மதீனால மட்டும் இல்லாம மெக்கா நகரத்திலயுமே இந்த மக்கள் இருந்திருக்காங்க. அந்த நேரங்கள்ல அரபு நாடுகள் முழுவதும் சிலை வழிபாடு செய்யக்கூடிய மக்களா இருந்தனால அப்ப யூதர்கள் மட்டும்தான் ஒரே இறைவன் கொள்கையை பின்பற்றக்கூடிய மக்களா இருந்தாங்க. மதீனா நகரத்துல வாழ்ந்த ஒவ்வொரு அரேபிய பழங்குடி மக்களும் தங்களுக்குன்னு தனித்தனி கலாச்சாரங்களை வச்சிருந்தாங்க. மெக்கா அளவுக்கு முக்கியத்துவம் இல்லாம இருந்தாலும் பொருளாதாரத்துல அப்பவே மதீனா நகரத்துல வாழ்ந்த மக்கள் நல்ல ஒரு நிலைமையில தான் இருந்தாங்க. பேரிச்சம்பழம், ரொட்டி, இறைச்சி, பால் போன்ற விஷயங்களை வேற இடங்களுக்கு வர்த்தகம் பண்றது மூலியமா அதிகமான லாபத்தை மதீனால வாழ்ந்த மக்கள் பார்த்தாங்க. அரேபிய தீபகற்பத்திலேயே மதீனா மட்டும்தான் பள்ளத்தாக்குகள் அதிகமா இருக்க இடமாவும் மலைகள் இருக்கக்கூடிய இடமாவும் இருந்தனால இந்த இடங்கள்ல அதிகமான விவசாயங்கள் பண்ண முடிஞ்சது. முக்கியமா பேரித்தம்பழம், திராட்சை போன்ற விஷயங்களை விவசாயம் பண்ணி அதை மற்ற நாட்டை சேர்ந்த மக்களுக்கும் அரபுகளுக்கும் விற்க ஆரம்பிச்சாங்க. இது போக மெட்டல், ஸ்பைசஸ் போன்ற பொருட்களையும் வர்த்தகம் பண்ணாங்க.
இங்க இருந்த மக்கள் இஸ்லாமுக்கு முந்தைய கலாச்சாரங்களை பின்பற்றக்கூடிய அரபு மொழி பேசக்கூடிய மக்களா தான் இருந்தாங்க. கற்களாலும் மரத்தாலும் இரும்பாலும் செய்யப்பட்ட சிலைகளை தான் மதீனால இருந்த அரேபிய பழங்குடி மக்கள் வணங்கிட்டு வந்திருக்காங்க. இப்படி பொருளாதாரத்துல முன்னேறி இருந்தாலும் கலாச்சாரம் வாழ்க்கை முறையில பின்தங்கியே இருந்த மதீனா நகரம் ஆறாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்குது. மெக்கால இருந்த முகமது நபி அவர்களுக்கும் அப்ப அவர் கூட இருந்த முஸ்லிம்களுக்கும் குறைசிகளால அதிகமான பிரச்சனைகள் ஏற்பட்டது. அப்பதான் எல்லாரும் மெக்கால இருந்து மதீனான்னு சொல்லக்கூடிய யாத்ரிக்கு முகமது நபி அவர்கள் கூட பயணம் பண்ணி போறாங்க. இந்த பயணத்தை தான் ஹிஜ்ரத்னு சொல்லுவாங்க. முகமது நபி அவர்கள் மெக்கால இருந்து மதீனாக்கு போன இந்த காலங்களை வச்சுதான் இஸ்லாமிய நாள்காட்டி கணக்கிடப்படுது. வழியில பல கஷ்டங்களுக்கு அப்புறம் தான் மெக்கால இருந்து மதீனாக்கு அப்ப இருந்த மக்கள் பயணம் பண்ணி போனாங்க. அந்த நேரங்கள்ல மதீனால இருந்த ஒரு சமூகத்தை சேர்ந்த மக்கள் இறைத்தூதர் முகமது நபி அவர்களுக்கும் அவர் கூட வந்த முஸ்லிம்களுக்கும் பாதுகாப்பாகவும் தங்க இடம் கொடுத்தும் தங்களுடைய மக்கள் மாதிரியே பத்திரமா பாத்துக்கிட்டவங்க தான் மதீனாவுடைய அன்சாரி மக்கள். இந்த அன்சாரிகள் வேற யாரும் இல்ல, இவங்க தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மதீனாவுடைய பழங்குடி அரேபியர்களான அவுஸ் மற்றும் கஸ்ராஜ் சமூகத்திலிருந்து வந்தவங்க தான் இந்த அன்சாரி மக்கள். இயற்கையாவே இந்த மக்களுக்கு எல்லாருக்கும் உதவக்கூடிய தன்மை இருக்கனாலதான் இறைத்தூதர் முகமது நபி அவர்கள் உலக மக்கள்லேயே அன்சாரி மக்கள் சிறந்தவர்கள்னும் நானும் அதுல ஒருத்தரா இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. இதனாலதான் இறைத்தூதர் முகமது நபி அவர்கள் இறக்கும் தருவாயில கூட அன்சாரி மக்களை விட்டு பிரியாம அந்த மக்கள் கூடயே வாழ்ந்து மதீனாலேயே இறந்தும் போனாரு. இந்த அன்சாரி மக்கள் தான் அரேபியர்கள்லே முதல் முதல்ல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பெரும் சமூகம். இப்போ மெக்கால இருந்து மதீனாக்கு வந்த முகமது நபி அவர்களும் முஸ்லிம்களும் என்ன பண்ணாங்கன்னா மதீனா நகரத்திலே தங்க ஆரம்பிக்கிறாங்க. தங்க ஆரம்பிச்ச கொஞ்ச நாட்கள்லயே மஸ்ஜித் அல் கூபாங்கிற ஒரு பள்ளிவாசலை கட்டுறாங்க. இந்த பள்ளிவாசல் தான் முகமது நபி அவர்களுடைய காலத்துல மதீனால கட்டப்பட்ட முதல் பள்ளிவாசல். மர தண்டுகளையும் கற்களையும் களிமண்ணையும் வச்சுதான் இந்த பள்ளிவாசலை கட்டியிருக்காங்க. எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாம எளிமையான முறையில தான் இந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் தான் மஸ்ஜித் அல் நபவின்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு மதீனாவுடைய முக்கியமான பள்ளிவாசலா இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசல் கட்டப்படுது. மஸ்ஜித் அல் நபவி கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு வருடங்கள் பழமையான வரலாறுகளை கொண்ட இடம். மெக்காவுடைய காபாக்கு அடுத்தபடியா புனித ஸ்தலமா மதீனால இருக்கக்கூடிய இந்த பள்ளிவாசல் தான் பார்க்கப்படுது. இதுக்கான காரணம் இதையும் இறைத்தூதர் முகமது நபியும் அவருடைய தோழர்களும் சேர்ந்து தான் கட்டினாங்க. மரத்தண்டுகளையும் களிமண் கற்களையும் வச்சுதான் இந்த பள்ளிவாசலையும் கட்டினாங்க. இந்த பள்ளிவாசல்ல தான் இறைத்தூதர் முகமது நபி அவருடைய வீடும் இருந்தது. அதே மாதிரி அவர் இறந்ததுக்கு அப்புறமும் இந்த மதீனா பள்ளிவாசல் பக்கத்துல தான் அவருடைய உடலும் அடக்கம் செய்யப்பட்டது. ஆரம்பத்துல சிறிய அளவுல கட்டப்பட்ட இந்த பள்ளிவாசல் நபி அவர்களுக்கு அப்புறம் கலிஃபா உமர் பின் கத்தாப் அவர்களுடைய காலத்துல விரிவுபடுத்தப்படுது. இதுக்கப்புறம் தான் உமையாத் அரசாங்கம் இன்னும் இந்த பள்ளிவாசலை விரிவுபடுத்தி இன்னும் அதிகமான வாசல்களையும் மினாரட்டுகளையும் உருவாக்குறாங்க. இதுக்கப்புறம் மாமலுக் சுல்தானுங்கிற மன்னரால தான் மஸ்ஜித் அல் நபவி முழுவதும் அரேபிய கலாச்சாரங்களை குறிக்கிற மாதிரி அழகுபடுத்தப்படுது. இதுக்கப்புறம் ஆயிரத்தி ஐநூத்தி பதினேழுல ஓட்டமான் அரசாங்கம் இந்த மதீனா பள்ளிவாசலை இன்னமும் பெருசாக்கி அதிகமான மினாரட்டுகளையும் டோமுகளையும் கட்டுறாங்க.
இப்படி பலரால கட்டப்பட்ட இந்த பள்ளிவாசல் இப்ப சவுதி அரசாங்கத்தால பராமரிக்கப்பட்டு இன்னைக்கு இருக்க தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி ஏர் கண்டிஷனிங் போன்ற விஷயங்களையும் அந்த பள்ளிவாசலுக்குள்ள சவுதி அரசாங்கம் கொண்டு வந்தாங்க. இதுவரைக்கும் மதீனா நகரத்தை பல ராஜ்யங்கள் ஆட்சி பண்ணியிருக்காங்க. அதுல முக்கியமானவர்களா முதல் இஸ்லாமிய அரசாங்கத்தவர்களும், அடுத்து உமையாத் கலிஃபாக்களும், அபாசிட் கலிஃபாக்கள், மாமுல்க் சுல்தானேட் அரசாங்கம், ஓட்டமன் எம்பையர், கடைசியா இன்னைக்கு இருக்க சவுதி அரசாங்கம்னு இப்படி பலரால மதீனா நகரம் ஆட்சி செய்யப்பட்டிருக்கு. எட்டாம் நூற்றாண்டுல இருந்து பதிமூணாம் நூற்றாண்டுகள் தான் மதீனா நகரத்துடைய பொற்காலம்னு சொல்லப்படுது. இந்த காலங்கள்ல தான் மதீனால வாழக்கூடிய மக்கள் அறிவியல், கலை, தத்துவம் போன்ற விஷயங்கள்ல சிறந்து விளங்கியிருக்காங்க. இதனாலேயே இந்த காலங்களை இஸ்லாமிக் கோல்டன் ஏஜ் ஆஃப் மதீனான்னு சொல்றாங்க. இஸ்லாமிய ஆட்சியுடைய முக்கியமான தலைநகரமா மதீனா நகரம் தான் இருந்தது. மெக்கா முக்கியமான புனித ஸ்தலமா இருந்தாலும் கூட மதீனாவை தான் இஸ்லாமிய கலிஃபாக்கள் தங்களுடைய ஆட்சிக்கான தலைநகரமா வச்சிருந்தாங்க. இஸ்லாமுக்கு முன்னாடி வரைக்கும் யாத்ரிபுங்கிற மதீனா பெரும்பாலும் யாருக்கும் தெரியாத ஒரு இடமா இருந்தது. ஆனா இறைத்தூதர் முகமது நபி அவர்களுடைய மார்க்கம் மதீனால பரவ ஆரம்பிக்கவும் இன்னைக்கு இருநூறு கோடிக்கும் மேற்பட்ட மக்களுடைய இரண்டாவது புனித ஸ்தலமாகவும் உலகின் முக்கியமான ஒரு இடமாகவும் மாறி இருக்கு மதீனா நகரம். வரலாற்று சிறப்பு மிக்க இந்த மதீனா நகரத்தை பத்தின உங்களுடைய கருத்து என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க.